Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எங்களோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து சீனி சம்பல் தான் செய்ய போகிறோம். எங்களோட இலங்கையின் சுவையான ஸ்ரீலங்கன் சீனி சம்பல் செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரியுமா? இது செஞ்சு வச்சு நாங்கள் ஒரு போத்தலில் போட்டு வச்சோம்னா ஒரு ரெண்டு மாதம் கூட கெட்டு போகாது. வச்சு வச்சு செம்மையாக சாப்பிடலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்குள்ளேயே நாங்கள் முடிச்சிருவோம், அப்படி நல்லா இருக்கும். இது பானோட, ரொட்டியோட, புட்டோட, சீனி சம்பல் பன்னெண்டு கடைகளில் விற்கும், அப்படி எல்லாத்தோடையுமே சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து லண்டனுக்கு அனுப்புறதுக்காக ஒரு ஆர்டருக்காக ஒரு அக்காக்காக நான் செய்கிறேன். அதோட சேர்த்து எங்களுக்கும் சேர்த்து தான் நான் கொஞ்சம் செய்ய போகிறேன் நண்பர்களே. வாங்க செய்யலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சோஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தார நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரியா? இப்போ வாங்க கடகடண்டு சுவையான சூப்பரான எங்கள் ஸ்ரீலங்கன் சீனி சம்பல் செய்யலாம் வாங்க. இப்போ முதல் சட்டியை வைப்போம். சீனி சம்பல் செய்கிறதுக்கு சட்டி சூடாட்டுக்கும். இங்கே பாருங்க, வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து பெரிய வெங்காயம், நல்ல சிவப்பு வெங்காயம் பார்த்தீங்களா? இது வந்து ஒரு ஆறு கிலோ மாதிரி வெட்டி எடுத்துருக்கிறேன் பாருங்க. தோலெல்லாம் முறிச்சு இங்கே கட்டத்தூள் எடுத்துருக்கிறேன். இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு சீனி, கருவேப்பிலை, ரம்பையில் உப்பு, தேங்காய் எண்ணெய், இதுவெல்லாம் தான் தேவையான பொருட்கள். இப்போ நாங்கள் சீனி சம்பல் செஞ்சுட்டு எங்களுக்கு எங்களுக்கும் சேர்த்து தான் செய்கிறோம். இதோட நாங்கள் சீனி சம்பல் ரொட்டி செஞ்சு சாப்பிட போகிறோம். கொஞ்சம் மட்டும் தானே அம்பி? ம், இப்போ சட்டி சூடாட்டும். இப்போ பாருங்க, இங்கால வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன் இந்த மாதிரி. அதை வந்து இருக்கா நாங்கள் இந்த மாதிரி ரெண்டா அந்த உடப்படும். இப்போ பாருங்க, இந்த இப்படி தானே இருக்குது. இப்படி நாங்கள் கையால் இப்படி உளுத்தி விட்டோம்டா ஒன்று ஒன்றா கலாண்டு வந்துடும் இந்த மாதிரி. இன்றைக்கு இங்கே பார்த்தீங்கன்னா மழையும் இல்லை வெயிலும் இல்லாத ஒரு கிளைமேட் நல்லா இருக்குது. காற்று நல்ல காற்று, இடையில லைட்டாக மழை ஒரு தூத்தல் மாதிரி வந்துட்டு போயிட்டேண்ணே. இங்கே பாருங்க, சட்டி சூடாயிட்டு இப்போ நாங்கள் வெங்காயத்தை சேர்ப்போம்.
வெங்காயத்தை சேர்த்த உடனேயே எண்ணெய் ஒன்றும் சேர்க்கக்கூடாது. ஏன்னா அந்த வெங்காயத்தில் ஈரத்தன்மை இருக்கும். அந்த ஈரத்தன்மை நல்லா அப்படியே அந்த வத்தி சூட்டில் இறங்கி வரணும். நல்லா வத்தி அந்த வெங்காயத்தில் இருக்க ஈரத்தன்மையெல்லாம் குறைஞ்ச ஒன்று தான் நாங்கள் எண்ணெய் விடணும். இப்படி நல்லா உளுத்தி விடுவோம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி உளுத்தி விட்டாச்சு. இப்போ இந்த வெங்காயத்தில் இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் நல்லா வத்தட்டுக்கும். எண்ணெய் எதுவுமே சேர்க்க இல்லை. அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியிலேயே அப்படியே வதங்கி வருது பாருங்க. எவ்வளோ வெங்காயம் போட்டுனா எவ்வளோத்துக்கு இறங்குதுண்டு. அப்படியே பொறுமையாக இருக்கணும். அவசரப்பட்டு உடனே எண்ணெயை விடக்கூடாது. அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வதங்கினா பிறகு தான் நாங்கள் எண்ணெய் சேர்க்கணும். இது வந்து நல்லா பொறுமையாக செய்யணும். அவசரப்பட்டு எடுத்தேன் கவுத்தேன்னு செய்ய முடியாது. நல்லா ஆறுதலாக தான் இது செய்யணும். இப்போ இது வதங்குறதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வதங்கி கொண்டு இருக்கட்டுக்கும். இங்கால எங்களுக்கு மாவை குழச்சி வைப்போம். ரொட்டிக்கு மாவு எடுத்துருக்கேன். இது வந்து ஆல் பர்பஸ் ஃபுல்லாக பார்த்தீங்களா. இது வந்து நான் கீல்ஸில் தான் வாங்கினேன். இப்போ இந்த மாவுக்கு கொஞ்சமாக ஈஸ்ட் சேர்ப்போம். நான் இந்த ஒரு பேக்கெட்டும் சேர்க்குறேன்டா. நான் ஒரு பேக்கெட் மாவு எடுத்துருக்கிறேன். இதோட உப்பு சேர்க்குறேன் தேவையான அளவு. இந்த இதை கலந்து விடுவோம். இதை நல்லா கலந்து விட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நாங்கள் ரொட்டிக்கு எப்படி மாவு குழைப்போமோ அந்த மாதிரி குழைச்செடுக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி ஒரு அடியாக கவிட்டு ஊற்றாமல் பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி குழைச்சாச்சு. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா குழச்சி விடுவோம். இப்போ நல்லா இந்த மாதிரி குழச்சி விட்டாச்சு. இப்போ மூடி வைப்போம். இது ஒரு ஒரு மணித்தியாலம் ஒன்றரை மணித்தியாலம் நல்லா அப்படியே ஆக்டிவேட் ஆகி வரட்டும். பாருங்க, வெங்காயத்தில் எப்படி ஒரு சொட்டு தண்ணி எதுவுமே எண்ணெய் எதுவுமே விட இல்லை. இந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியிலேயே அப்படியே வதங்குது. இன்னும் கொஞ்சம் வெங்காயத்தில் இருக்க தண்ணி வத்தட்டும். இப்போ பாருங்க, எவ்வளோ வெங்காயம் போட்டோன்னா எவ்வளோத்துக்கு வந்திருக்கண்டு. இதோட வந்து கருவேப்பிலை ரம்பையில் இதை வந்து நீங்கள் காய வச்சு பவுடர் பண்ணியும் போடலாம். நான் இப்படி சேர்க்குறேன். இப்போ இதுக்கும் சேர்ந்து இந்த கருவேப்பிலையில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி அப்படியே வதங்கி வரட்டுக்கும். பாருங்க, வெங்காயத்தில் எப்படி தண்ணி வருதுன்னு. இந்த தண்ணி நல்லா வற்றணும் பார்த்தீங்களா, தெரியுதா? இந்த கொஞ்சம் வத்தட்டும். எவ்வளோ வெங்காயம் போட்டேன்னா எவ்வளோ இறங்கிட்டு பார்த்தீங்களா நண்பர்களே? ஏண்ணா வேண்டாம் தம்பி.
இப்போ நாங்கள் உள்ளுக்கு வந்துட்டோம். என்னென்னா மழை துமிக்குது சாடையாக, அதோட உள்ளுக்கு வந்தாச்சு. இனித்தான் தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறேன். இப்போ தேங்காய் எண்ணெய் சேர்ப்போம். தேங்காய் எண்ணெய் கணக்காக சேர்க்கணும், உங்களோட விருப்பம், கூட சேர்க்குறதும் குறையாக சேர்க்குறதும், ஆனால் கணக்காக சேர்க்குறது நல்லா. நான் இவ்வளோ நேரம் தேங்காய் எண்ணெய் சேர்க்கல, இப்போ தான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு கலந்துடுவோம், வதங்கட்டும். இவ்வளோ நேரம் அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியிலே வதங்கினது இப்போ ஒரு கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில் வதங்கட்டும். இப்போ இதோட கருவாப்பட்டை கொஞ்சம் சேர்ப்போம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். கருவாப்பட்டை சேர்த்தோன்னா நல்ல வாசம் வருது. இனி இதோட கட்டத்தூள், இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு தானா. கட்டத்தூள் எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு தான். நான் இவ்வளவு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். உப்பு சேர்க்குறேன். இதோட பார்த்தீங்கன்னா புளி பிணைஞ்சு வச்சுருக்கேன் பாருங்க, அப்படியே திக்காக புளி சேர்க்குறேன். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். உரைப்பு, புளிப்பு, இனிப்பெல்லாம் அது உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி தான் போடணும். ஆனால் அந்த மூன்று சுவையும் இருக்கணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும் இந்த சீனி சம்பல். இப்படியே நல்லா வதங்கட்டுக்கும். இப்போ சீனி சேர்ப்போம். சீனி சம்பல்ன்றதுக்காக ஆக அள்ளி கொட்டி சீனியை சேர்க்கக்கூடாது, அதுவும் கண மூன்றும் கணக்காக இருக்கணும். உப்பு, புளிப்பு, இனிப்பு ஒன்று கொண்டு ஈக்குவலாக இருக்கணும். இப்போ கலந்து விடுவோம். நல்லா பொறுமையாக இன்னும் வதங்கணும், பொறுமையாக தான் இது செய்யணும். நல்லா வதங்கட்டுக்கும். இப்போ பாருங்க, எங்களோட சீனி சம்பல் சூப்பராக ரெடி ஆகுது. இன்னும் கொஞ்சம் அப்படியே நல்லா வதங்கட்டுக்கும். எவ்வளோ வெங்காயம் இருந்தது எவ்வளோ வந்துட்டு பார்த்தீங்களா நண்பர்களே. நல்லா பொறுமையாக செய்யணும். எவ்வளோத்துக்கு பொறுமையாக செய்கிறோமோ அவ்வளோத்துக்கு வச்சு வச்சு சாப்பிடலாம். சரியா? நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வதங்கட்டுமா. இப்போ பாருங்க, இன்னும் கொஞ்சம் கலர் வரணும். இப்படி இப்படி செஞ்சு விடணும். அப்போ இந்த இந்த பக்கமெல்லாம் சூடுபட்டு வதங்கி வரும். பார்த்தீங்களா, ஒரு இடத்துலையே குமிச்சு விடாமல். இப்போ பாருங்க, எங்களோட சீனி சம்பல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எப்படி இருந்த வெங்காயம், இங்கே இருந்த வெங்காயம் எங்கே போயிட்டு பாருங்க. அவ்வளோ தண்ணியெல்லாம் வற்றி இப்படி நீங்கள் நினைக்கக்கூடாது சட்டி எரிஞ்சிட்டேன், எரிய இல்லை, அது அப்படி தான் வரும். அப்படியே வதங்கி வரைக்குள்ள அந்த என்னென்னு சொல்கிறது, வெங்காயம் எல்லாம் வதங்கி எப்படி ஒரு கலரில் தான் வரும். இப்போ நாங்கள் இறக்குவோமா?
ஸ்ரீலங்கன் சீனி சம்பல் ரெடி. பார்த்தீங்களா? இப்படி செஞ்சு வச்சோம்னா ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் மூன்று மாதத்துக்கு வச்சு வச்சு செம்மையாக சாப்பிடலாம். இப்போ ஆறட்டுக்கு நல்லா. இப்போ பாருங்க, அக்கா ஒரு கிலோ கேட்டிருந்தவா அவ கெடுத்தாச்சு. பார்த்தீங்களா? வந்துடுச்சு. இது எங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் கூட போடுவோமே, வச்சு சாப்பிடுவீனும் இல்லை. ம் இது எங்களுக்கு கூட கொடுக்க ஆசை தான். ஆனால் இந்த பாசல் காசை நினைச்சா தான் தலையை சுத்தும். அப்படி இல்லையா? பக்கத்தில் இருந்தீங்கன்னா இந்தாங்கண்டு தூக்கி கொடுக்கலாம். இது எங்களுக்கு. நாங்கள் சீனி சம்பல் ரொட்டிக்கு பார்த்தீங்களா நண்பர்களே, கலரை பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்ட்டு. ஆறு கிலோ வெங்காயத்தில் நான் செய்தேன். நான் அஞ்சு கிலோ வேட்டி கொண்டு வந்தேன். நான் வீட்டில் இருந்த வெங்காயம் ஒரு கிலோ கிட்டே இருக்கும், அதையும் சேர்த்து செய்து நான். எவ்வளவு சீனி சம்பல் வந்திருக்குன்னு பாருங்க. இதில் வந்து ஒரு கிலோவும் நூற்றி நாற்பத்தஞ்சு கிராமும் இருக்குது. இதை அனுப்புறதுக்கு அவைக்கு ஒரு கிலோவும் இருநூறு சொச்ச கிராமும் வந்திருக்கு. அப்போ ஒன்று ரெண்டு மூன்று ரெண்டு ஒரு கிலோ ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ ஓ மெண்டா இப்போ எவ்வளோ வந்திருக்குண்டா?
மூன்றரை கிலோவுக்கு மேல தண்ணி.
ஒரு கிலோ, இதில் ரெண்டு கிலோ நூற்றி நாற்பத்தஞ்சு இருநூறும் இருநூறு முந்நூற்றி நாற்பத்தஞ்சு. அப்போ ரெண்டு கிலோவும் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு கிராம் என்ன வந்திருக்கு. என்ன ஆறு கிலோ வெங்காயத்தில் இவ்வளோ தான் வந்திருக்கு.
ஆறு கிலோ வெங்காயம், மூன்றரை கிலோவுக்கு மேல தண்ணி.
ஓ ரெண்டு அரை கிலோ கூட வரைய இல்லை, என்ன ஆறு கிலோ வெங்காயத்தில் இவ்வளோ தான் வந்திருக்கு. ஆனால் செம்மையாக இருக்குது தெரியுமா சீனி சம்பல். இது எங்களுக்கு ரொட்டிக்கு இப்போ சுட்டு செம்மையாக சாப்பிடுவோம். இப்போ வாங்க சீனி சம்பல் ரொட்டியை நாங்கள் நீ ரெடி பண்ணலாம். இங்கே பாருங்க, மா குழச்சி வச்சு நான் எப்படி பொங்கி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா. இங்கெல்லாம் சப்பாத்தி கட்டைக்கு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், இங்கே இந்த ட்ரேயில் தான் வைக்க போகிறேன். இதுக்கும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு அப்போ இந்த ஒட்டாமல் வரும், அதுக்காக தான் இந்த மாதிரி மாவு எடுத்து எங்களுக்கு தேவையான அளவுக்கு. இது சீனி சம்பல் கணக்கு எங்களுக்கும் நான் வச்சுட்டு பிறகு சாப்பிடுவோம் என்னத்தோட. இந்த மாதிரி தேய்க்கும். அதுக்கு பிறகு இங்கே பாருங்க உங்களோட சீனி சம்பல் எப்படி இருக்குது பாருங்க நண்பர்களே, எப்படி இருக்கணும் அல்வா மாதிரி. இப்படி நடுவில் வச்சிட்டு இப்படி சுத்தணும், இப்படி லைட்டாக அமர்த்தி விடணும். வடிவாக ஆக இறுக்கி அமர்த்த போனோம்னா இதாண்டிரும். ஆனால் நல்ல கணக்காக தான் இருக்கும். இப்படி லைட்டாக பார்த்தீங்களா? ஆ இறுக்கி அமர்த்தின வேண்டாம், சீனி சம்பல் வெளியில் வரும். அதனால் இறுக்கி அமர்த்தாமல் இப்படியே விடுவோம். என்ன நான் எடுத்து வைப்போம். இதே மாதிரி செஞ்செடுப்போம் எல்லாத்தையும். இப்போ இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு ரொட்டிக்கு. தோசை கல் சூடாயிட்டு பாருங்க. கொஞ்சமாக எண்ணெயை விட்டுட்டு ரொட்டியை போட வேண்டிய. இப்போ ஒரு பக்கம் சுடுபடட்டுக்கும். இப்போ திருப்பி போடுவோம். இதுதான் பன் ரொட்டி. நான் இன்றைக்கு ரொட்டி சுடுவேன்ட்டு திடீரென்று தான் சுட்டேன். ஆனால் நான் ரொட்டி சுடுற நாளில் பார்த்தீங்கன்னா மழை வந்துடும். அதே மாதிரி தான் இன்றைக்கு என்ன தம்பி நல்ல கிளைமேட்டாக இருந்தது. பின்னேற ரொட்டி சுட வலிக்கிட மழை வந்துட்டு ரொட்டிக்கு மாவை குழச்சி மூடி வைக்கிறோம், மழை வருது நண்பர்களே. பார்த்தீங்களா? இப்போ சுத்த வர கொஞ்சம் எண்ணெய் விட்டு விடுவோம். திருப்பி போட்டுட்டு இப்போ பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி இதே மாதிரி சுட்டெடுக்க வேண்டியதான். நான் வந்து ரெண்டு ரெண்டாக போட போகிறேன் பாருங்க. ரெண்டா ரெண்டாக போடலாம், இடம் இருக்குது. ஒன்று ரெண்டு பார்த்தீங்களா? இன்னொன்றும் போடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுப்போமா? இப்போ ரொட்டியெல்லாம் சுட்டாச்சு வந்து பாருங்க. பார்த்தீங்களா?
அதில் அடுக்கி வச்சு
அடி வச்சிருக்கு. ரொட்டி சுட்டாச்சு. இங்கே அதில் டீயும் போட்டாச்சு. ஏண்டா டீயோட நல்லா இருக்குமா என்ன? மழைக்கு தான்மா டீயும் சுட்டா சுட்டா டீயும் பார்த்தீங்களா? நல்லா ஜொக்கு ஃபுல்லாக ஊற்றியாச்சு. போதும் போதும்ன்ற அளவுக்கு குட்டியுங்க எல்லாரும்.
குடிச்சிட்டு ஒரு பொற ஒரு ரொட்டியை சாப்பிட்டா சரி.
சரியா? சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாயிரும். இப்போ சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்னா இப்போ சாப்பிடுவோம் வாங்க நண்பர்களே. இங்கே பாருங்க ரொட்டியை எப்படி இருக்கு இல்லைங்களா? பாருங்க, பஞ்சு போல் வரும் ரொட்டி. ஆ வாய் ஊறுது. ம் செம்மையாக இருக்குதாம்மா. சீனி சம்பளம் பார்த்தீங்களா? இப்படியே சாப்பிடலாம். ம் சுடுது, செம்ம டேஸ்டாக இருக்கு நண்பர்களே. தெரியுமா? செஞ்சீங்களோ அதுக்கப்புறம் விடவே மாட்டீங்க. கண்டிப்பாக செஞ்சு வரங்க சரியா? ம் அது இது இங்கே பாருங்க, இங்கே பஞ்சு மாதிரி தான் இருக்குது தெரியுமா? இங்கே பாருங்க, மெத்து மெத்து நீங்கள் ஆஹா, ஓஹோ, அருமை, அற்புதம், அப்படி இருக்கும். டீ வந்து சுடுவது, சுட சுட குடிச்சு நாக்கள்ளி இப்போ வந்து கஷ்டம் மாறட்டும். ம் சீனி சம்பளம் தான் காசுங்க. பாருங்க எப்படி இருக்கு. ஏ. இனிப்பு, உரைப்பு, புளிப்பு எல்லாம் கலந்து செம்மையாக இருக்குது. டீ ஏன் குடித்தாலே போதும் போதும் என்று காணும் நண்பர்களே. ஆனால் பார்த்தீங்கன்னா டீ சுடுது, வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் சாப்பிட போகிறோம். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்படி செஞ்சு எங்கேயாவது பயணங்கள் போயிருக்க நீங்கள் கொண்டு போனீங்கன்னா, செஞ்சு சுட்டு போட்டு ஒரு பாக்ஸில் வச்சு கொண்டு போனீங்கன்னா செம்மையாக வச்சு வச்சு சாப்பிடலாம். முதல் நாளே சீனி சம்பளம் செய்து வச்சுட்டு அடுத்த நாள் டக்குன்னு சுட்டு கொண்டு போகலாம். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த எங்களை ஸ்ரீலங்கன் சீனி சம்பல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சரியா? பானோட சாப்பிட இன்னும் அடி தூளாக தான் இருக்கும், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டேட்டா. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனி சம்பளம் செஞ்சுட்டு ஒரு ஈரம் இல்லாத போத்தலில் போட்டு வச்சுட்டு வடிவா கழுவி ஈரங்கள் ஒன்றும் இல்லாமல் வடிவா துடைச்சிட்டு போட்டு வைக்கணும். கை வச்செல்லாம் எடுக்கக்கூடாது. கரண்டி, அது இந்த எடுக்கிற கரண்டியும் ஈரம் இல்லாத கரண்டியால் எடுத்து சாப்பிடணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்க. பை டேட்டா.